தமது காணிகளை விடுவிக்க கோரி கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்கள் ஆரம்பித்த போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாகவும் தொடர்கின்றது. இதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை இன்று சந்தித்த வடமாகாண முதலமைச்சர் பின்னர் விமானப்படையினருடனும் கலந்துரையாடினார். விமானப்படையினரின் முகாம் அமைக்கப்பட்டுள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்கள் கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு பகலாக போராட்டம் நடத்தப்படுகின்ற இடத்தில் கருப்பு கொடிகள்.
நாங்கள் மெனிப்பாமிலிருந்து இதுவரை காலம் ஏமாந்துட்டோம். எங்களோட சொந்த ஊருக்கு விடுவினம், காலப்போக்கில் விடுவினம் விடுவினம் என்று நாங்களும் பொறுத்து பொறுத்து இருந்து இதுவரை காலம் இருந்தோம். நல்லாட்சி அரசாங்கம் வந்து இனி எங்களை விடுமண்டு.
அதோடு ரிசாட் பதியுதீன் அவர்களும் வந்து சென்றிருக்கின்றார். அவர் ஐந்தாம் நாள் போராட்டத்தின் போதுதான் வந்திருக்கின்றார். அவருக்கு இவ்வளவு காலம் நடந்த போராட்டம் தெரியுமோ தெரியாதோ எங்களுக்கு தெரியவில்லை. வந்தவர் கூடி ஒழுங்கான முடிவு எங்களுக்கு சொல்லாத காரணத்தினால் அவர் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை கொஞ்சம் இழக்கும் நிலை உள்ளது.
இன்று அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ரூபாவதி கேதீஸ்வரன் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை சந்தித்தனர். பின்னர் அவர்கள் பிலக்குடியிருப்பு விமானப்படை உயரதிகாரிகளுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிவமோகன், வடமாகாண விவசாயத்துறை அமைச்சர் ஐங்கரநேசன், வடமாகாண சபை உறுப்பினர்களான எம் கே சிவாஜிலிங்கம், தூணா ரவிகரன், கந்தியா சிவனேசன் ஆகியோர் போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்திருந்தனர்.
இவர்களுடைய கோரிக்கை மிகவும் நியாயமானது. எட்டு வருஷம் ஆயிட்டது. இவர்களுடைய காணிக்கு இவர்கள் இப்பொழுது போகாவிட்டால் எப்பொழுது போவதாக அல்லது எப்பொழுது அவர்களை கொண்டு செல்வதாக அரசாங்கத்தினுடைய எண்ணம் இருக்கின்றதோ தெரியவில்லை. இப்பொழுது வரும் பொழுதுதான் எனக்கு தெரியும் இந்த அளவுக்கு இராணுவம் இங்கு நிலை பெற்றிருக்கின்றது என்று. முழுமையாக அவர்களுடைய அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். தங்களுடைய இடத்துக்கு அவர்களுக்கு போவதற்கு எக்காலத்திலும் உரித்திருந்து
அதனையடுத்து பிலக்குடியிருப்பு விமான முகாமிற்குள் சென்று விமானப்படையினரோடு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர்.
தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை அப்படியே எழுதி நேரடியாக மேலிடத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக செவ்வாய்க்கிழமை தான் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. தனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு பதில் வரணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது, போராட்டத்தை நிறுத்தும் கொண்டு என்னால் சொல்ல முடியாது. ஜிஏவோடையும் பேச வேண்டியா இருக்கு, பிரசிடென்டோடையும் பேச வேண்டியா இருக்கு. அதுக்குரிய நடவடிக்கைகளை நான் எடுப்பேன்.
இதேவேளை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து முல்லைத்தீவில் இன்று கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.